இருக்கும்.
சொல்லி வச்சு செய்யறது.
எங்க முதலமைச்சர் உங்க பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டாரு. ஓ! இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு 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 வரம் மாரி மக்கள் நினைச்சுக்கணும்.
தூய்மை பணியாளர்களா தீவிரவாதிகளா?
ஆமா. ஏன்னா 13 நாட்களாக ஒரு பெரும் மன உளைச்சல் இருக்கிறவங்கள, நீங்க அதுக்கு மேல ஒரு ஒரு அராஜக போக்குல அடிச்சு தூக்கிட்டு போக வேண்டிய போக்கு வந்து ரொம்ப மோசம். ஏன்னா உங்க பக்கத்துல நாங்க உட்கார்ந்து சாப்பிட்டதே நீங்க வந்து சந்தோஷப்படணும்னா, அப்ப என்ன மைண்ட் செட், என்ன மென்டாலிட்டி? அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இதுல தெளிவா சொல்லிட்டார். கடைசி வரைக்கும் இவர்களோட சட்ட போராட்டத்துல என்ன லெவல் ஆனாலும் அவர்களுக்கு தேவையான முழு உதவிகள் நம்ம சார்பாக செய்து கொடுப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். கொடூரமாக கைது செய்யப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டிருக்கிற தூய்மை பணியாளர்களை நேர்லேயே போய் அவர்களை பார்த்து வந்திருக்கிறார் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அண்ணன் CTR Nirmalkumar. அவரோடு பல விஷயங்கள் பேச போறோம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
என்னென்ன நடக்குது? ஏன் இவ்வளோ ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணி பயங்கரமான ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க? அந்த இடத்துக்கே நீங்கள் நேரில் போயிட்டு வந்திருக்கீங்க. என்ன நடக்குது? என்ன சுச்சுவேஷன்?
போராட்ட களம், அதாவது ரிப்பன் பில்டிங் வெளியே நடந்த போராட்ட களத்துக்கு போன வாரம் போய் பார்த்துட்டு வந்தோம்.
எஸ்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு கைது செய்து உள்ள அடைச்சி வச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு ஒரு ஒஸ்ட் சினாரியோவா இருக்கு. எப்படின்னா, போராடுறவங்க ரொம்ப அமைதியா, எந்த வித யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை, ஓரமாக உட்காந்து போராடுறாங்க. ஸோ இதுக்கு கோர்ட்லேருந்து ஒரு ஆர்டர் வருது.
ம்
ஸோ இதை நம்ம கோர்ட்டோடைய ஆர்டரை பற்றி நம்ம பேச வேண்டாம். பட் இந்த கோர்ட்டோடைய ஆர்டரில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், ஒரு தேர்ட் பார்ட்டி ஒருத்தவங்க வந்து யாரோ ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து ரெஸ்பாண்டண்ட்டாக கவர்மெண்ட்டே போட்டு எங்களுக்கு இதை காலி பண்ணணும்னு சொல்லி போகிறாங்க.
ம் ம் ம்
இதே மாதிரி தான் அனகாபுத்தூர்லேயும் நடந்துச்சு.
ம்
அனகாபுத்தூர்லேயும் ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு 4 பேர் வந்து கவர்மெண்ட்டை ரெஸ்பாண்டண்ட்டாக வச்சு நீங்கள் வந்து எங்களுக்கு இதை வந்து நீர்பிடிப்பு பகுதி, இதை நீங்கள் வழித்தடங்கள் நீங்கள் காலி பண்ணணும்னு சொல்கிறாங்க. உடனே கவர்மெண்ட்டே போய் ஆமாம்மா இந்த எங்களுடைய வரைபடத்தில் இது இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்பாண்டண்ட்டாக உடனே ஒரு ஆர்டர் வாங்குறாங்க.
ம்
ஏன்னா ஆர்டர் வந்து ஜட்ஜஸ் எப்படியுமே ஒன்று பெட்டிஷனர் இல்லை ரெஸ்பாண்டன்ட் ரெண்டோடைய ரிப்ளையை பொறுத்து தான் ஆர்டர் கொடுக்க முடியும்.
ம்
இதுலேருந்து அவுட் ஆஃப் ஒரு ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க யூஸ்வலாக.
ம்
ஸோ ரெண்டுமே இவர்கள் சார்ந்த ஒரு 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 பார்ட்டி மாதிரி தான் இருக்கும்.
சொல்லி வச்சு செய்யறது அப்படியே.
ஆமாம், அதுதான். ஸோ அதில் வந்து நீதிமன்றம் வந்து அவங்களுடைய ப்ரொசீஜரில் அவங்க என்ன பெட்டிஷன் என்ன வந்திருக்கு, ரெஸ்பாண்டன்ட் என்ன பண்ணியிருக்காங்க, இது ரெண்டுக்கும் என்ன மாதிரியான ஒரு சட்டப்பூர்வம் என்ன இருக்கோ அதான் கொடுப்பாங்க. ஸோ அதைப்படி இவங்க வந்து தொந்தரவு இருக்குன்னு ஒருத்தர் மனு தாக்கல் பண்ணுறாங்க. உடனே கவர்மெண்ட்டே போய் ஆமாம் தொந்தரவு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ நீதிமன்றம் அப்போ ஏன் நீங்கள் அவங்களுக்கு வந்து தேவையான அனுமதிக்கப்பட்ட இடத்துல போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு அதை ஒதுக்கு பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு யாருக்கும் தொந்தரவு இல்லாமல், பெட்டிஷனர் என்ன போட்டாங்களோ அவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல போராட்டம் பண்ண சொல்லுங்க.
ம்
இதுதான் இதுதான் வந்திருக்க பெட்டிஷன்.
எஸ்.
அதை வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்கணும், இவங்க வந்து ஒரு இடத்தை அலாட் பண்ணி நிறைய இடங்கள் அதுக்காக வச்சுருக்காங்க.
ம்
போராட்டம் பண்ணுறதுக்கும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கும் அதுக்கான அனுமதிக்கப்பட்ட இடங்கள் இருக்குது. அங்கே அவர்களை மாற்றுவதற்கான ஒரு ஏற்பாடுகள் செய்திருக்கலாம். இதெல்லாம் செகண்டரி.
நைட்டு ஒரு 10-15 டீமாக போலீஸ் பிரிஞ்சு, இவர்களையும் ஒரு 10 டீமாக பிரித்து வலுக்கட்டாயமாக அதில் யார் யாருன்னு பிரிக்கப்படுறாங்க.
ம்.
இதில் யார் யாரை வந்து தனிமைப்படுத்தினால் இந்த போராட்டம் நீர்த்து போக செய்ய முடியும். ஸோ அவங்களெல்லாம் தனிமைப்படுத்துகிறாங்க.
ம்.
ஸோ அவங்கள தனிமைப்படுத்தி யார் எங்கே இருக்காங்கன்னு இப்போ ஒவ்வொருத்தரும் எங்கே இருக்காங்கன்னு அவங்களுக்குள்ளே தெரியல.
ம்.
இவர்கள் வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு தொடர்பு கொள்ள முடியுமா? இல்லை. ஸோ இந்த மாதிரி எல்லாரையும் பிரித்து, இது எப்படின்னா முன்னாடி இந்த தீவிரவாதிகள்லாம் பிடிச்சாங்கன்னா 10 பேரையும் பிரித்து ஒவ்வொரு இடத்துல வைப்பாங்க.
ஓ!
அதுக்கப்புறம் இந்த ஒரு ராஜீவ் கொலையில் இருந்த கைதிகள்லாம் அப்படி தான் வச்சுருந்தாங்க.
ம்.
ரொம்ப ஐசோலேட் பண்ணி வைப்பாங்க.
ம்.
ஸோ அவர்களை தனியாக விசாரிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் இவங்ககிட்ட ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
தூய்மை பணியாளர்களா தீவிரவாதிகளா இவங்க?
ஆமாம், இவங்களும் என்னன்னா 13 நாட்களாக இரவு பகல் பார்க்காம அங்கேயே கடுமையாக போராடிட்டு வரவங்க. ஏன்னா அங்கே இருக்கிறப்ப அவங்க நிறைய பேர் சிக்கு. ஏன்னா 15 நாளாக 13 நாள் அவங்க வந்து மழையிலையும் வெயிலையும் இருக்காங்க. நிறைய பேருக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க. நம்ம டாக்டர்ஸ் டீம்லாம் அங்கே போய் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சாங்க. ஸோ அங்கேயே ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் 13 நாட்களாக ஒரு பெரும் மன உளைச்சல் இருக்கிறவங்கள நீங்கள் அதுக்கு மேலே ஒரு அராஜக போக்கில் அடித்து தூக்கிட்டு போக வேண்டிய போக்கு வந்து ரொம்ப மோசம். அதுலேயும் இவ்வளோ ஐசோலேட். இப்போ கிட்டத்தட்ட ரிப்பன் பில்டிங்லேருந்து இப்போ நான் இன்னைக்கு வந்து வழக்கறிஞர் பாரதி கைது செய்யப்பட்டிருந்த கீழ்கட்டளை அங்கே போய் பார்த்தோம்.
ஓ!
உள்ளே யாரையும் அனுமதிக்கப்படலை. உள்ளே என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியல. அந்த மண்டபமே எப்படின்னா வெளியில என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு லென்த்தியான ஒரு பிளேஸ்.
ம்.
உள்ள என்ன நடக்குதுன்னு வெளியிலையும் தெரியாது.
உள்ளே விட மாட்றாங்க.
அங்கே இருக்கிறது ஒரு 40 பேர்னா போலீஸே 100 பேருக்கு மேலே.
ஓ!
ஸோ அதிகப்படியான ஒரு ஸ்ட்ரென்த்தும் குவிக்கப்பட்டிருக்கு.
உங்கள உள்ள போக அனுமதிச்சாங்களா?
உள்ள அவர் இருக்கிறான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கே கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒரு 11-12 மணி ஆயிடுச்சு. ஸோ எங்கே யார் இருக்கிறான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாருக்கும் பெரிய கஷ்டமாயிடுச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரியே ஒரு அடைச்சி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ என்னன்னா உங்களுக்கு நீதிமன்றம் சொல்லிடுச்சு, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் பரவாயில்ல. இவ்வளோ ஐசோலேட் பண்ணி இவங்களை அடிச்சு நேற்று வேனில் தூக்கிட்டு போகிறப்ப பிரிக்கிறாங்க.
ம்.
ஸோ யார் யாரெல்லாம் இந்த போராட்டத்தை இது பண்ண நீர்த்து போக செய்ய முடியுமோ அவங்கள தனியாக பிரிக்கிறப்ப அங்கே வன்முறையை கையாளுறாங்க, போய் நிப்பாட்டி அடிக்கப்படுறாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப மோசம். இது அடுத்த கட்டம் என்னன்னா, சிஎம் வந்து மருத்துவமனையில் இருந்தார், இந்த ஆர்டர் தெரியல, எனக்கு தெரியாமல் போட்டாங்கன்னு கூட சொல்லலாம், அவருக்கு தெரியலன்னு சொல்லலாம்.
ம்.
இப்போ கடந்த 13 நாட்கள் நடந்துட்டு இருக்கு. அதில் அவர் வந்து சரி ரெக்கவர் பண்ணுறாருன்னு கூட பரவாயில்ல. கீழே மக்கள்லாம் இங்கே அடித்து தூக்கிட்டு போய் 10 பிளேஸில் வச்சு எல்லாரையும் கொண்டு போய் வச்சுட்டு இருக்காங்க. இவர் ஹாயாக ப்ரீவியஸ் ஷோரில் உட்காந்து இப்போ படத்தை பார்த்துட்டு இருக்காரு. என்ன மாதிரியான ஒரு மைண்ட் செட்டு. உலகமே தமிழகத்தில் இந்த தூய்மை பணியாளர்களை அடித்து கொண்டு போய் வச்சிருக்கிறத உலகமே பார்த்துட்டு இருக்கு. உலகமே வருத்தப்பட்டுட்டு இருக்கு, ஏன் இவங்களை இப்படி பண்றீங்கன்னு இருக்கு. அங்கே இருக்கிற மக்கள் 2000 பேரும் வந்து ஒன்றும் அவங்க ஒன்றும் கார் வேணும், கப்பல் வேணும், ஏரோப்ளைன் வேணும்லாம் போராடல. அவங்களுடைய வாழ்வாதாரம் அடுத்த நாள் வீட்டுக்கு போனால் குழந்தைகளுக்கு பால் வாங்க காசு இல்லை, அவ்வளோதான் அவங்களுடைய ஒரு 80% பெண்கள்.
ம். ம்.
பெரும்பாலும் கணவனை இழந்தவர்கள், தனியாக இருக்கும் பெண்கள், விவாகரத்து பெற்ற பெண்கள், இந்த மாதிரி நிறைய பெண்கள் அவங்களுடைய இருப்பாங்க. ஸோ குழந்தைகளெல்லாம் காப்பாற்றணும். இந்த சம்பளம் தான் வாழ்வாதாரம். இப்போ அவங்க இதை விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க? நாளைக்கு போய் உட்காந்து விவசாயம் பண்ண முடியுமா?
ம்.
இல்லை அவங்களுக்கு வேற ஏதாவது தொழில் தெரியுமா? 15 வருஷம் 20 வருஷம் அவங்க வந்து தூய்மை பணியாளர்களாக வந்து இந்த இந்த சென்னை மாநகராட்சி சுத்தம் பணியில் இருந்துட்டாங்க.
எஸ்.
அவங்க போய் நாளைக்கு கார்பெண்டர் ஆக முடியுமா? இல்லை எலக்ட்ரீஷியன் ஆக முடியுமா? என்ன பண்ண முடியும்?
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க. மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு சொன்னதான் நியூஸில் பார்த்தேன். தூய்மை பணியாளர்கள் மீது முதல்வருக்கு தனி கரிசனம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இன்னைக்கு அமைச்சர் கூட்டம்.
இல்லை என்னன்னா இதில் அது உங்க மேயர் பிரியா அவங்களும் சொன்னாங்க, அவர் சேகர் பாபுவும் சொன்னார். என்னன்னா எங்க முதலமைச்சர் உங்க பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாரு. ஓ, இதுவே வந்து ஒரு பெரிய ஒரு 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 வரம் மாதிரி மக்கள் நினைச்சுக்கணும். ஓ, அப்போ இவங்க வந்து ஒரு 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 மன்னரையும் ஒரு பெரிய முதலாளியும் மன்னரையும் பண்ணையாரையும் தாண்டி ஒரு கடவுள் ஸ்தானத்துக்கு போற அளவுக்கு அவங்களே ஒரு மைண்டு பில்டப்ல இருக்காங்க. ஸோ இதுவே ஒரு பெரிய ஒரு நவீன தீண்டாமை தான். ஏன்னா உங்க பக்கத்துல நாங்க உட்காந்து சாப்பிட்டதே நீங்க வந்து சந்தோஷப்படணும்னா அப்போ என்ன மைண்ட் செட்டு, என்ன மென்டாலிட்டி? இது ஒரு அமைச்சரும் ஒரு மேயரும் இதை சொல்லலாமா?
ம்.
எதுக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒரு ஒரு ரிசர்வ்டு பிளேசஸ் போடுறாங்கன்னா, இங்க மேயர் வந்து ஒரு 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 தலித்துலேருந்து ஒருத்தர் போட்டிருக்காங்கன்னா, அந்த அம்மா அவங்க வந்து இங்க இருக்கிற மக்களுடைய கஷ்டத்தை புரிந்து அவங்களுக்கு ஒரு பாதுகாவலராக இருக்கணும்.
எஸ்.
அந்த அம்மா தான் இன்னைக்கு வந்து இவர்களுக்கு எதிராக பெரும்பாலான செயல்களை செய்யறதே இந்த மேயரும் இங்க இருக்கிற அமைச்சர் சேகர் பாபு சார்.
அந்த அம்மாவையும் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஃப்ரீ ஹேண்டாக விடாமல் அவங்கள ஒரு கைப்பாவையாக பயன்படுத்தி இன்னொருத்தங்க தான் கோல் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல அதுக்கு தானே அப்படி ஒரு ஆளை போடுறது.
ம்.
எவ்வளவோ பேர் இப்ப தலித்துல எவ்வளவோ பேர் மக்களுக்காக போராடின எவ்வளவோ பேர் இருக்காங்க. சும்மா ஒண்ணுமே தெரியாம அவங்களை சும்மா கைப்பாய வைத்து கொண்டு வர்றதுக்கு தான் சேகர் பாபு இப்படி ஒரு பர்சனை போட்டு அவங்களுக்கு எதுவுமே செய்ய விடாமல் அவங்களுக்கு தெரியாமலும் அவர்களை ஆட்டி படைக்கும் ஒரு இது வரைக்கும் அந்த துறை அமைச்சர் வந்திருக்கிறார்.
ம்.
மற்ற துறையில் இருக்கிற விஷயத்துல இவர் எப்படி தலையிடலாம்?
அவர்கிட்ட போய் இப்போ கேட்குறாங்க ப்ரெஸ்ஸு. அவர் கையை அப்படியே பண்ணிகிட்டே அவர் சார் வந்து கடந்து போயிருக்கிறார்.
இல்ல இதுல என்னன்னா இவருக்கு என்ன ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்? சரி, அந்த துறையில தனியாருக்கு கான்ட்ராக்ட் விட்டுருக்கு. தனியாருக்கும் அந்த அமைச்சருக்கும் வேணா ஏதாவது ஒரு உறவுகள் இருக்கலாம் அந்த துறையோட அமைச்சருக்கு. இவர் எதுக்கு போய் பஞ்சாயத்து பண்ணணும்?
ம்.
அப்போ இந்த கான்ட்ராக்டரை கொண்டு வந்தது திரு சேகர் பாபுவா? இப்போ இந்த கான்ட்ராக்டரை கொண்டு வந்து இங்க அமர்த்தியது சேகர் பாபுவா? இதுல எதுக்கு இவர் தலையிடுறார்? சம்பந்தமே இல்லை.
ம்.
இது துறையோட அமைச்சர் வேற. இப்போ நாளைக்கு வந்து இபி மினிஸ்டருக்கு அந்த ஏரியாவில் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்ல ஒரு இபி சார்பாக டிஜிட்டல் மீட்டர் இன்ஸ்டால் பண்றாங்க. ஸோ அந்த பஞ்சாயத்தை இவர் தான் பார்ப்பாரா?
ம்ஹும்.
ஸோ எதுக்கு இந்த பஞ்சாயத்துல இவர் தலையிடணும்? ஸோ இது இந்த கான்ட்ராக்ட்ல, இந்த தனியார் கொடுத்த கான்ட்ராக்ட்ல இவருக்கு எதுவும் தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இருக்கா? இந்த பஞ்சாயத்தை ஏன் அவர் பார்க்கணும்? ஸோ இதுவே வந்து என்னன்னா, இது வரைக்கும் ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி அவங்களுடைய விஷயத்தை தாண்டி எந்த இடத்துலையும் யாருமே தலையிட மாட்டாங்க.
ம்.
இதை சிஎம்ஏ கூப்பிட்டு சொல்லி ஒரு 5 அமைச்சர்களை நியமித்து மக்களிடம் பேசுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவும் நடக்காம ரக்கஸாக வந்து உள்ளே வந்து தலையிடுறது
மனசாட்சி, மனிதாபிமானம் துளியும் இல்லாம.
இல்லை, அதுவே இல்லை. இல்லை, போகிற வழியில் 5 நிமிஷம் நிப்பாட்டி இந்த 2000 பேருக்கும் உங்களுக்கு தேவையான பணியை வந்து வேலைகளை நான் வந்து நிரந்தரம் பண்ணி தர்றேன், இல்லை உங்களுக்கு தேவையான விஷயத்தை நான் செஞ்சு தர்றேன்.
ம்.
அந்த நிறுவனம் வந்து அவங்களுடைய கோரிக்கை என்ன, எங்களை வேலையை விட்டு தூக்காதீங்கன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு தேவையான வேலையை கொடுங்கன்றாங்க.
ம்.
நாங்கள் வந்து இப்போ இந்த சம்பளம் நின்றுச்சு, தனியார் நிறுவனம் எப்படி இருக்கும்னு இயங்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
வருவாங்க, இதில் 40 வயசு கீழே யார் யார் உடல் நலத்தோடு இருக்காங்களோ அவங்கள எடுப்பாங்க. அப்போ இவ்வளோ நாள் வேலை பார்த்தவங்க, இப்போ அரசு என்ன செய்யணும்?
ம். ம்.
மக்களை பாதுகாக்கத்தானே அரசு. இவ்வளோ நாள் அவங்களுடைய வேலையை அவங்களுடைய உழைப்பை உறிஞ்சது இதே அரசு தானே. இவ்வளோ நாள் அவங்க வேலையும் அவங்களுடைய உழைப்பையும் உறிஞ்சிட்டு இன்னைக்கு அவங்கள சக்கையாக வெளியே தூக்கி போட்டாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க?
நாம ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள் மத்தியில பெரிய கொந்தளிப்பை இதை ஏற்படுத்தியிருக்கு. சாதாரண மக்கள் இந்த இஷ்யூ எப்படி பார்க்குறாங்க? அவங்ககிட்ட ஒரு இம்பாக்ட் ஏற்பட்டிருக்கா?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா எல்லாருக்கும் அவங்களுடைய பிரச்சனையாக தானே இது தெரியும்.
ம்.
இப்போ நாளைக்கு இப்போ நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, நான் என்ன பண்ணுவேன்?
ம்.
இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, என்ன பண்ணுவீங்க?
நடு ரோட்ல தான் நிக்கணும் முதல்ல.
நம்ம ஒன்றும் திரு ஸ்டாலின் அவர்கள் குடும்பம் மாதிரி ஒரு மன்னர் குடும்பம் இல்லையே. அவர்கள் வந்து என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம போய் ஊட்டிலையும் கொடைக்கானல்லையும் 6 நாள் இருந்துட்டு வரலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பல லட்சம் கோடி அந்த குடும்பத்துக்குன்னு சொல்லி 10 வருஷமா எல்லா பத்திரிகையிலும் வருது. ஸோ அவங்க வந்து ஆசியாலே மிகப்பெரிய குடும்பமாக இருக்கலாம், அது எல்லாருக்கும் இருக்காதுல்ல. மக்களுடைய அன்றாட தேவைக்கு தான் போராடிட்டு இருக்காங்க தமிழகத்தில். 80-90% மக்கள். அந்த வலி, அந்த பெயின் 1% கூட இங்க இருக்கிற ஆட்சியாளருக்கு புரியவே இல்லை.
ஆனா மக்கள் பார்க்குறாங்க. அவங்க டிஸ்டர்ப் ஆயிடுறாங்க.
மக்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பெருமளவில் டிஸ்டர்ப்டா இருக்கு.
ஒரு பெரிய டிராபேக்கா இந்த போராட்டம் வந்து.
இல்லை, என்ன ஆயிரப்போகுது? நீங்கள் ஒன்றும் இல்லை, 2000 பேருக்கு இப்போ அதே இது வந்து நீங்கள் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்துருக்கீங்க.
ம்.
2200 கோடி கான்ட்ராக்ட்னு வச்சுக்கோங்க, சுமார் அந்த அளவில் தான் அந்த கான்ட்ராக்ட் இருக்கும். 10 வருஷம் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க, 10 வருஷம் 15 வருஷம் கொடுத்துருக்காங்க. இது ஏன் நீங்கள் ஹைதராபாத் கம்பெனி கொடுக்குறீங்க?
ம்.
ஏன் நீங்கள் ஹைதராபாத் கம்பெனி கொடுத்துருக்கீங்க? இப்போ நீங்கள் குப்பையை வந்து அள்ளுறது வந்து ஹைதராபாத்லேருந்து ஒரு கம்பெனி வந்து அள்ள முடியுமா?
ம்.
காலகாலம் இங்கே தான் அள்ளிட்டு இருந்தாங்க. என்னென்னு ஹைதராபாத்தில் முதல்வர் சொல்கிறாரு, நாங்கள் போய் வெளிநாடுகள்லேருந்து போய் 5000 கோடிக்கு முதலீடு ஈர்த்துட்டு வந்தோம். இங்கேருந்து ஒரு ஹைதராபாத் கம்பெனி தமிழ்நாட்டிலேருந்து 2000 கோடிக்கு முதலீடு ஈர்த்துட்டு போய் ஹைதராபாத் போயிருக்கு.
ம்.
ஸோ அதுவே இங்கே இருக்கிற யாருக்கும் கொடுக்குறதுக்கு மனசு இல்லையா? இங்கே இருக்கிற ஒரு தொழில் முனைவர், ஒரு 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 சுய உதவி குழுக்களை அவங்களுக்கு பிரித்து கொடுக்க முடியாதா? வேஸ்ட் ஆளே இல்லையா?
தமிழ்நாட்டுல ஆளே இல்லையா?
என்ன இந்த வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் தானே.
ம்.
திடக்கழிவுகள் எல்லாத்தையும் பிரித்து அந்த வேஸ்ட்டை மேனேஜ் பண்ணி இது ஏதாவது ரீசைக்கிளிங்னு பிரித்து இந்த யார்டில் என்ன பண்ணணுன்றது வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ஹைதராபாத்லேருந்து வர கம்பெனிக்கு 2000 கோடி 3000 கோடி 10,000 கோடி நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுப்பீங்களா? இதே தான் பள்ளி கல்வித்துறையில் நினச்சி.
ம்.
பள்ளி கல்வித்துறையில் என்னென்னா, கேரளாலேருந்து கெல்ட்ரான்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு இதை நான் தான் ஃபஸ்ட்டு இதை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணோம். அந்த கம்பெனிக்கு 1000 கோடிக்கு மேலே கான்ட்ராக்ட் என்ன ஸ்மார்ட் கிளாஸஸாக மாற்றுறதுக்கு.
ம். ம்.
ஸ்மார்ட் கிளாஸஸ்னால் என்ன?
ம்.
என்ன ஜப்பான்லேருந்து ரோபாட்டாக வரப்போகுது? ஒன்றும் கிடையாது. ஒரு டிவி, ஒரு வைஃபை, அப்புறம் அது போகிற ஒரு லேப்டாப்பு, ஒரு கம்ப்யூட்டர், அவ்வளோதானே. இதை நீங்கள் கேரளாவில் இருக்க கெல்ட்ரான் கம்பெனி தான் வந்து கொடுக்கணுமா? நார்மலாக ஐடியில் அதிகபட்சமாக தமிழ்நாடு தான் வளர்ந்துருக்கு. சென்னையில் அவ்வளோ IT companies இருக்குது.
ம்.
இங்கே இருக்கிற ஒரு கம்பெனிக்கு கொடுக்க முடியாதா? ஏன் அந்த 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 டச் ஸ்க்ரீன் டிவியையும் ஒரு ப்ரொஜெக்டரையும் ஒரு வைஃபையும் நீங்கள் கேரளா இருக்கிற கம்பெனிக்கு 1400 கோடிக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தீங்கன்னா, அப்போ இங்கே இருக்கிற கம்பெனிக்கு இல்லையா? இங்கேருந்து கேரளா கம்பெனிக்கு கொடுத்து, இப்போ நாங்கள் யாராவது நீங்கள் இப்போ இங்கே இருக்கிற கம்பெனி கொடுத்து நீங்கள் நேரடியாக எடுத்தீங்கன்னா லஞ்சம் வாங்குறீங்கன்னு சொல்லுவீங்க. கேரளா கம்பெனி கொடுத்து எடுத்தோம்னா எங்கே போய் வாங்குறோம், யாருக்கு வாங்குறோம்னு தெரியாது.
ம்.
கம்பெனிக்காரன் அவன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. இவர்கள் முறைகேடு செய்வதற்காகவே வேறு வேறு மாநிலங்களை சேர்ந்த நிறுவனங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, எல்லா கான்ட்ராக்ட்ஸும் எடுத்து பாருங்க.
ம்.
உணவு தானியங்கள் பர்ச்சேஸ் பாருங்க, ஏதாவது பஞ்சாப் கம்பெனியாக இருக்கும், பஞ்சாப்ல லெட்டர் பேட் கம்பெனியாக இருக்கும்.
ம்.
உணவுத்துறையில் போய் ஓட்டு மட்டும் இங்கே வாங்கிப்பாங்க.
ஓட்டு மட்டும் இவங்க வாங்கிக்கிறாங்க. எல்லாம் ஆந்திரா, கேரளா, பஞ்சாப்னு.
எங்கே எல்லா இடத்துலையும் முறைகேடாக ஏதாவது ஒரு நிறுவனம் லெட்டர் பேட் கம்பெனியாக இருக்கும், அவங்ககிட்ட இவங்க வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துருப்பாங்க.
ம்.
இதே தான் இந்த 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 ஸ்மார்ட் கிளாஸஸ் சிம்பிள். இந்த குப்பை அள்ளுற கான்ட்ராக்ட், இதை வந்து வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் செய்கிறதுக்கு 1000 கம்பெனிகள் இங்கே வந்து 1000 பேர் தனியார் நபர்கள், 1000 இன்ஜினியர்ஸ் வந்து இந்த waste management, environmental waste management எப்படி பண்ணணும்னு சொல்லி தமிழ்நாட்டில் அவ்வளவு நிறுவனங்கள், அவ்வளோ பேர் இருக்காங்க.
எஸ்.
இன்றைக்கி திருப்பூர்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட், ரீசைக்ளிங் அவ்வளோ பெரிய நிறுவனங்கள் நிறைய நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்கள் நடத்திட்டு வராங்க.
ம்.
ஏன் இவங்களுக்கு கொடுக்கக்கூடாதா?
ம்.
ஏன் நீங்கள் ஹைதராபாத் கம்பெனி கொடுக்குறீங்க? அதுக்கு ஏன் இவ்வளவு இன்ட்ரெஸ்ட்? ஒரே நாளில் கூப்பிட்டு நாளைக்கு உங்களுக்கு வேலையில் வெளியே போ, 2000 பேர், இது உங்களுக்கு 2000 பேருக்கு சம்பளம் கொடுக்கனால என்ன ஆயிரப்போகுது?
ம்.
2 கோடி ரூபா, 3 கோடி ரூபா, 5 கோடி ரூபா, இது இந்த மாநகராட்சிக்கு ஒரு பட்ஜெட்டா?
ம்.
இதை விட அதிகமாக நீங்கள் அந்த கம்பெனிக்கு பே பண்ண போறீங்க. இப்போ அந்த கம்பெனி என்ன புதுசாக போய் பண்ணிட போகிறான்? புதுசாக ஒன்றும் பண்ண போகிறதில்ல. சாதாரண விஷயம். இவர்களுடைய வேலைகளை, பணிக்கான பாதுகாப்பை கேட்குறாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கேட்குறாங்க. இதுக்கப்புறமா அவங்க போய் புதிதாக ஒரு தொழிலை கற்றுக்கொள்ள முடியாது. 15 வருஷம் இதில் இந்த இதில் இருந்துட்டாலே அங்கே போனவங்களுக்கு எல்லாருக்கும் உடல் உபாதைகள் நிறைய இருக்கும். ஏன்னா அவங்க வந்து அவங்களையே அழித்து கொண்டு இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க.
சரி. இப்போ கைது செய்யப்பட்டு பல இடங்கள்ல வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து சட்ட ரீதியாகவும் அவர்களுக்கு அந்த போராட்ட களத்தில் தார்மீக ரீதியாகவும் நம்ம நின்றுட்டு இருக்கோம். தமிழக வெற்றி கழகத்தினை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையில் நம்முடைய ஸ்டாண்ட் என்ன?
தலைவர் நம்மளுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் வந்து இதில் தெளிவாக சொல்லிட்டார். கடைசி வரைக்கும் இவர்களோட சட்ட போராட்டத்தில் என்ன லெவல் ஆனாலும் அவர்களுக்கு தேவையான முழு உதவிகள் நம்ம சார்பாக செய்து கொடுக்கப்படும். அவர்களுடைய இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற மக்களுக்கு இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் அடைத்து வைக்கப்பட்டவர்களுக்கு உணவுலேருந்து எல்லாம் நம்ம தான் கொடுத்துட்ருக்கோம். அது எதுவும் உள்ளே போய் சேரலை, நிறைய இடத்துல சேரலை, நிறைய இடத்துல அதையும் மீறி நம்மளால் முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி செஞ்சுட்ருக்கோம். இதையும் தாண்டி இவர்களுக்கு என்ன மாதிரியான அடுத்த லெவலில் சட்டப்பூர்வமான உதவிகள் கண்டிப்பாக செய்து கொடுக்கப்படும். அவர்கள்ட்டையும் சொல்லியிருக்கோம், உங்களுக்கு என்ன மாதிரியான சப்போர்ட் வேணும்னு சொல்லியிருக்கோம், கேட்டிருக்கோம்.
அவங்க கூட நம்மளுடைய எல்லா இடத்துலையும் நம்மளுடைய நிர்வாகிகள் கூட அங்கே 50 பேர்லேருந்து 100 பேர் வரைக்கும் ஒவ்வொரு மண்டபத்துக்கு வெளியிலையும் நிற்கிறாங்க. நின்று அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறதுக்காக தயாராக இருக்காங்க. அவங்களும் தொடர்பில் இருக்காங்க. நம்மளுடைய தலைமைக்கிட்டையும் சரி எல்லா இடத்துலையும் தொடர்பில் இருக்காங்க. அங்கே இருக்கிற போராட்ட குழுவை சார்ந்த முக்கிய பிரதிநிதிகள் வந்து தொடர்பில் இருக்காங்க. என்ன மாதிரியான சப்போர்ட் கேட்குறாங்களோ கண்டிப்பாக தலைவர் வந்து முழு அளவில் அவங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாரு. அதுக்கு தக்கன எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். நம்மளும் அவங்களோட முழு அளவில் தொடர்பில் இருக்கிறோம்.
நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி.